வணக்கம், welcome to Tenkasi Properties. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம Tenkasi Properties 100K சப்ஸ்கிரைபராக ரீச் ஆகிருக்கு. அதுக்காக யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு ஒரு சில்வர் பட்டன் அனுப்பியிருக்காங்க. அதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Tenkasi Properties நம்ம யூடியூப் சேனல் ஜூன் மாதம் 2021இல் ஸ்டார்ட் பண்ணோம். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம். ப்ராப்பர்ட்டி பையர் செல்லர் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுற உண்டான சர்வீஸை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூடியூப்பில் நம்ம சேனல் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கு யூடியூப்லேருந்து நம்மளுக்கு சில்வர் பட்டன் சென்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நம்மளுக்கு 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் 1,17,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. தற்சமயம் யூடியூப்பில் நம்மளுக்கு 1,12,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதுதாங்க நம்மளுக்கு யூடியூப் சென்ட் பண்ணியிருக்க சில்வர் பட்டன். ஒரு 3 வருஷத்தோட கடின உழைப்புக்கு உண்டான ஒரு யூடியூப்லேருந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்க ஒரு கிஃப்ட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கிஃப்ட்டை வாங்கும்போது. தென்காசியில் நம்ம பாவூர் சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட ஜேர்னி ஃபஸ்ட்டு பாவூர் சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணோம். பாவூர் சத்திரத்தில் 2-3 சின்ன ப்ராப்பர்ட்டியே போட்டோம். ஓரளவு நல்லா போயிட்டு இருந்துச்சு. Then again நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக் இதை கவர் பண்ணுவோம்னு சொல்லி டிஸ்ட்ரிக்டோட தலைநகரத்தை கவர் பண்ணுவோன்ட்டு தென்காசியில் கொஞ்சம் வீடியோ போட்டோம். அப்புறம் குற்றாலம், செங்கோட்டை அப்படின்னு கிளைண்ட்டு ஒவ்வொரு பக்கமாக கேட்க கேட்க அவங்க ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நான் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒவ்வொருத்தராக நான் டீம் சேர்ந்து 4 பேர் ஆகிட்டோம். இப்போ ரைட் சைடு நிற்கிறவர் ரகு, அடுத்து அண்ணன் குணசேகரன், அப்புறம் தினேஷ். மொத்தம் 4 பேர் நாங்கள். என் பேர் சசி ஞானசேகரன். மொத்தம் 4 பேர் நாங்கள் சேர்ந்து டீமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னா எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் ஸ்டார்டிங்லேருந்து லீகல் ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே சப்போர்ட் பண்ணுறோம். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 200 ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நியர்லி ஒரு 200 பேருக்கு ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 100K subscriber வந்தது ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே thanks எல்லாருமே உங்களுக்கு தான் சொல்லணும். உங்களால் தான் இது சாத்தியமாச்சு. ஸோ இதுதான் எங்கள் டீம், எங்களுக்கு வந்திருக்க சில்வர் பட்டன். இந்த டைமில் நாங்கள் thanks சொல்கிறது யாருக்கெல்லாம்னா, பில்டர்ஸ், லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், அப்புறம் செல்லர்ஸ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ண செல்லர்ஸ், அப்புறம் எங்கிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்கின பையர்ஸ், இவங்களுக்கு தான் நாங்கள் எப்போதுமே ரொம்ப thanks பண்ணணும். ஸோ அவங்களால தான் நாங்கள் க்ரோத் ஆகிட்டு இருக்கோம், ஜெனுவனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ப்ராப்பர்ட்டினாலுமே ரேட்டு கொஞ்சம் ஹையாக சொன்னால் கொஞ்சம் கிட்ட போக மாட்டோம். ஃபஸ்ட்டு பிகினிங்கில் நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். வீடியோ பப்ளிஷ் பண்ணோம். பாவூர் சத்திரம் பையிங் செல்லிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பாவூர் சத்திரத்துலேருந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுலேயும் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அதில் கண்டென்ட் நல்லா வர வர கிளைண்ட் ரிக்யர்மெண்ட்டும் நிறைய இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம பாவூர் சத்திரம் ஏரியா மட்டும் கவர் பண்ணாமல் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக Tenkasi Properties அப்படின்னு சேஞ்ச் பண்ணி தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸோ ரியல் எஸ்டேட்டும் பண்ணிக்கிட்டு சைடில் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறோம். புளியரையில் நாங்கள் 2-3 ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஓனாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல் பண்ணியிருக்கோம். இதுவும் போக நிறைய கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சாலும் கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி எதுவும் பில்டிங் எதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம டீம் ஃபுல் சப்போர்ட் பண்ணும். Thank you for வாட்சிங்.